பூசிக்கொள்ள காரங்க காவல் அரசிக்க வர வேண்டும் முதலில் அடக்கம் தேவை அடக்கம் இல்லாத மனிதன் மனிதன் ஓ ஹோய் தெரிந்த போகட்டும்

எங்க போனே என்னடா செய்யுதே டீ காடி டீ கடிக்கா டீ காடிக்கு போ சரி டீ காடிக்கு போனா டீ குடிக்கலானே போணும் டீ சாப்பிட போனா அவன் மாச்சர் காது காது ஊம போடுது ம் காது காது எதுமேல் தெரியாது போடுது அவன் பாச்சில சொல்றான் பாரு என்ன எப்படி சொல்றான் எப்படி சொல்றான் ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ

இப்படி இருக்க நேரத்துல நம்முட நாட்டு மக்களுக்கு குறையிலேயே பார்த்தாலும் குறைந்த சொல்ல மாட்டாங்க இது எட்ட முகச்சிருந்து நல்லது இருந்தாலும் பெருக்கோ திருமணம் உடனே இரண்டு செல்வங்களை இன்றைக்கு இரண்டு செல்வங்கள் ஆண் குழந்தை ஒன்று பெண் குழந்தை ஒன்று ஒண்ணு சாங்கனும் ஒன்னு மாடு கண்ணு போறது பறக்கட்டும் ஒரு பாமா என்னப்பா அருகட்ட